Full and full kurti மேலா தான். இந்த சேல் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம VR ஃபேஷன்ல வரும். ஸோ அதனால இந்த ஆஃபரை நீங்க இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து லாஸ்ட் சேல் நம்ம VR ஃபேஷனோட. ஸோ 2 பீஸ் செட்டு 89க்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாதுங்க. 89 சிங்கிள் பீஸ். இது மட்டும் நீங்க வந்து 89 கொடுத்து வாங்கிட்டு போலாங்க. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, எல்லாமே கலர் தான். இவ்வளோ கலர் எங்கேயுமே கிடைக்காது. நீங்க வெளியே 250 300 ரூபான்னு வாங்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 89 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 89க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் குர்த்தி மேலா தான். ஸோ இந்த காம்பினேஷனே சூப்பரா இருக்கும். கலெக்ஷன் சூப்பரா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட்டுங்க. 89 ரூபாய்க்கு செம சூப்பர் டீலு. ஸோ மினிமம் பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்தே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கிராண்ட் ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் 89 ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்லை. இதே குர்த்தியை நீங்க எங்க வேணாலும் ரேட் கேட்டுட்டு வாங்க, 89 ரூபாய்க்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. நீங்க காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே தாராளமா டெய்லி ஒன்று ஒன்று போட்டுட்டு போகலாம். பாப்கார்ன்ல ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. பாப்கார்ன்ல பிளைன் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு, பிரிண்டட் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, சூப்பர் ஃபிளேர்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 89 ரூபாய் மட்டும்தான். சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா VR fashion தான். கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் சேல் செம சூப்பரான சேல். நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இருந்தது. அதுவும் வெறும் 89 ரூபாய்க்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த தடவையும் பாத்தீங்கன்னா அதே சேல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வேணும், ஸோ இன்னும் ஆஃபர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னனால உங்களுக்காக 5 நாள் மட்டும் இந்த ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த 89 சேல் வந்து திரும்பவும் வரவே வராது. அதனால இப்பவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சேல் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம VR ஃபேஷன்ல வரும். ஸோ இனி நெக்ஸ்ட் இயர் தான் வரும், அதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால இந்த ஆஃபரை நீங்க இப்பவே யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பாப்கார்ன், டூ டோன் அந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்லயும் வச்சிருக்காங்க. நீங்க வெளியே 250 300 ரூபான்னு வாங்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 89 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 89க்கு எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்க. அதுவும் குர்த்திஸ்லயே நிறைய கலெக்ஷன். இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக் கொடுத்திருக்காங்க. அப்படியே இந்த லைன் பாத்தீங்கன்னா பாப்கார்ன்லயே ஸ்டோன் ஒர்க் கொடுத்திருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த லைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப் வெரைட்டிஸ், அது மட்டும் இல்லாம ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஸ்கர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஃபிளேரோட நல்ல அம்பர்லால கொடுத்திருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. 5 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்திருக்காங்க. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் போட்ட சேலுக்கு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பீஸ் பாத்தீங்கன்னா சேல் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த தடவையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல ஆட் ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் செட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பீஸ் செட்டு 89க்கு கிடைக்கவே கிடைக்காது. டாப் 89 பாட்டம் 89க்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க அப்படியே நீங்க கால்குலேட் பண்ணாலும் 180 ருபீஸ் தான் வருது. 2 பீஸ் செட் எடுக்கிறீங்க அப்படின்னா 180 ரூபாய்க்கு 2 பீஸ் செட் எங்கேயுமே கொடுத்தது இல்லைங்க. ஸோ மிஸ் பண்ணாம இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம VR fashion எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல RS DB road இருக்கு. அங்க அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குங்களா, ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொகேட் ஆயிருக்கு. இப்போ நான் சொல்றேன், இது வந்து லாஸ்ட் சேல் நம்ம VR ஃபேஷனோட 89 சேல் பாத்தீங்கன்னா இனி நெக்ஸ்ட் இயருக்கு மேலதான் வரும். இந்த வருஷம் முடிஞ்சுது. ஸோ இந்த ஆஃபரை இப்பவே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது 2 பீஸ் செட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே ஸ்பெஷலா 2 பீஸ் செட் கொடுத்துருக்காங்க. பிளாசோ பேண்ட் டாப் அப்படியே செட்டா வந்துரும். டாப் 89 பாட்டம் 89க்கு நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ரேட்ல எங்கேயுமே கொடுத்தது இல்லை. ஏன் நம்ம VR ஃபேஷன்லயே கொடுத்தது கிடையாது. ஸோ உங்களுக்காக இவ்வளோ கம்மி ரேட்ல கொடுக்குறாங்க. ஸோ இப்போவும் நான் சொல்லிடுறேன், இது வந்து லாஸ்ட் சேல் 89 சேல் வந்து திரும்பவும் வராதுங்க. அதனால இப்பவே யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பாக்குறீங்கன்னா டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க வந்து காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கு தாராளமா போட்டுட்டு போகலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கு, காட்டன் ஃபேப்ரிக்லயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் லைன்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க, சில்க்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்திருக்குங்க. 89க்கு வாய்ப்பே இல்ல. நான் திரும்பவும் சொல்லிடுறேன், டாப் 89 பாட்டம் 89 செட்டு 89க்கு வராது, இந்த செப்பரேட்டா 89 வரும். ஓகேங்களா? ஸோ அதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க இருக்க மாடல்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ இதுவும் சூப்பரா இருக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே 2 பீஸ் செட் கலெக்ஷன். நீங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாதுங்க. நீங்க பல்க் எடுக்கிறனால நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் வேணும்னா கூட தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் எடுக்கணும் அவ்வளவுதான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்க ஒரு பீஸ் கூட 89 ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு போலாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷனே சூப்பரா இருக்கும். இது பிடிச்சிருக்குன்னா சீக்கிரமா வாங்க, ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு தீந்துரும். சீக்கிரமா மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் காட்டுறது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. மாடல்ஸ் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன்ல பிளாசோ பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க, வி நெக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கலெக்ஷன் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா யாருமே வந்து குறைய சொல்ல முடியாது. ஆனாலுமே என்னன்னு தெரியல, சில பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டே இருக்கீங்க. நீங்க எப்பவோ வந்து பார்த்துட்டு இப்ப இல்ல கலெக்ஷன் இல்லைன்னு நீங்க தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இப்ப சேல் போடுறோம் அப்படின்னா நீங்க வீடியோ வந்து பாருங்க. கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும் போட்டிருக்காங்களா இல்லையான்னு. நீங்க வீட்டுல உட்காந்துட்டு கமெண்ட் போட்டீங்கன்னா அது வந்து மத்தவங்களுக்கு சரிப்படாது இல்லையா? ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சூப்பர் காம்பினேஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட்டுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே 2 பீஸ் செட்டு. பாட்டம் 89 டாப் 89க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேட்ல கண்டிப்பா கிடைக்காது. ஸோ நீங்க வேஸ்டா கமெண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு நீங்க உட்காந்துறாதீங்க வீட்டில். டேரக்டா நீங்க வாங்க, வந்து உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அள்ளிட்டு போயிருங்க. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செட் இந்த மாதிரி 2 பீஸ் செட்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு 5-6 செட்டாவது எடுப்பீங்க. மினிமம் ஒரு செட் எடுக்கணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா 5-6 செட்டாவது எடுப்பீங்க. பட் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பல்காவும் எடுத்துட்டு போறாங்க. ஸோ இது பிசினஸ் பண்றவங்களும் எடுத்துட்டு போய் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஷாப்புக்கு கூட எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேரும் வராங்க. ஸோ நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. 2 பீஸ் செட்லேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க. த்ரெட் ஒர்க்லயும் இருக்கு, சீக்வன்ஸ் ஒர்க்லயும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி round neck, V neck, so bottom எல்லாம் பாருங்க உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸ் இல்ல, கண்டிப்பா கிடைக்காது. ஸோ ஈவன் நான் வேர் பண்ணிருக்கேன் பாருங்க. இது நீங்களே பார்த்திருப்பீங்க, லாஸ்ட் சேல்ல நம்ம 89 சேல் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுல நான் பர்ச்சேஸ் பண்ணதான் இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. காட்டன் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. ஸோ நம்ம அப்படியே வந்து பாத்தீங்கன்னா 2 டோன் ஃபேப்ரிக்ல பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி 2 டோன் ஃபேப்ரிக் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வெளியே வாங்குறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 250 மினிமம் 250ஆவது இருக்குங்க. ஆனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 89 சிங்கிள் பீஸ். இது மட்டும் நீங்க வந்து 89 கொடுத்து வாங்கிட்டு போலாங்க. நீங்க வந்து 10 பீஸ் எடுக்கணும், 6 பீஸ் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஒரு பீஸ் வேணும்னாலும் 89 ரூபா கொடுத்து தாராளமா வாங்கிட்டு போலாம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு ஷைனியா இருக்கு. 2 டோன்ல கொடுத்துருக்காங்க. 2 டோன் ஃபேப்ரிக் அப்படின்னாலே மினிமம் 250 ரூபா. அது மினிமம் ரேட் தான் நான் சொல்றேன். ஸோ ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல வெறும் 89 ரூபாய்க்கு M to XXL size வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, நான் காட்டுறது எல்லாமே கலர் தான். இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, எல்லாமே கலர் தான். இவ்வளோ கலர் எங்கேயுமே கிடைக்காது. ஏதாவது 1-2 பீஸ் வேணா வச்சிருப்பாங்க. ஆனா 89 ரூபாய்க்கு செம சூப்பர் டீலு. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. நீங்க வந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்கன்னா ஒட்டுக்கா வந்து பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதுக்கு பாட்டம் வந்து இது பாத்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த ப்ளூ. ஸோ இதுவே வந்து மேட்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கூட நீங்க போடலாம். போட்டு ஷால் போட்டீங்க அப்படின்னா கூட ஒரு ஃபங்க்ஷன் வேறு கூட நீங்க பண்ணலாங்க. சப்போஸ் நீங்க யாராவதுக்கு கிஃப்ட் பண்ணணும் எடுத்து கொடுக்கணும்னாலும் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். நமக்கு அவங்களுக்கு ரேட்டு தெரியாது இல்லையா? ஸோ இது வந்து 89 ரூபா மட்டும்தான். பட் ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும்தாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்தே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் நீங்க ரெகுலர் வேர்க்கு போடலாம். என்ன வாஷ் பண்ணாலும் சரி உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டி ஒண்ணுமே ஆகாதுங்க. கண்டிப்பா கம்ப்ளைண்ட் வராது. ஸோ நீங்க டேரக்டா வாங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேயான்ல பார்க்க போறோம். நம்ம ஸ்டோன் ஒர்க் பார்த்தோம் இல்லையா, அதுலயே இன்னும் நல்ல கிராண்ட் ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் 89 ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்லை. இதே குர்த்தியை நீங்க எங்க வேணாலும் ரேட் கேட்டுட்டு வாங்க, 89 ரூபாய்க்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஸோ ப்ரைஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டுக்கு நீங்க இங்க ஒரு பீஸ் கூட வாங்கலாம். ஸோ அதுதான் வந்து நம்ம விஆர் ஃபேஷனோட ஸ்பெஷாலிட்டியே. இது எல்லாமே உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. எதுவுமே வந்து நம்ம கொஞ்சம் பீஸை வச்சுட்டு சேல் போடுறது கிடையாது. லட்சக்கணக்கான பீஸ் தான் இருக்கு. ஸோ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சேலே பாத்தீங்கன்னா நிறைய போயிருந்தது. ஃபர்ஸ்ட் டேவே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ சேல் போயிருந்துச்சுங்க.
அடுத்தது இதெல்லாமே பாருங்க, பாப்கார்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பிளைன் பார்த்தோம் இல்லையா, பிளைன்ல ஸ்டோன் ஒர்க். இது வந்து பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே தாராளமா டெய்லி ஒன்று ஒன்று போட்டுட்டு போகலாம். ஒரு 1000 ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா எத்தனை ட்ரெஸ் எடுக்கலாம். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் குர்த்தி மேலா தான் உங்களுக்கு ஏகப்பட்ட குர்த்திஸ் போட்டிருக்காங்க. அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா திரும்பி நம்ம விஆர் ஃபேஷன்லயே கிடைக்காது. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், இது வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற சேல் தான். அதனால மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. 89 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன்லேயே சீக்வன்ஸ் ஒர்க். பாப்கார்ன்ல ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. பாப்கார்ன்ல பிளைன் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு, பிரிண்டட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சீக்வன்ஸ் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி 89 ரூபா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்துடும். இதே கலெக்ஷன் நீங்க வெளியே போய் கூட ரேட் கேட்டுட்டு வந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். சீரியஸா இந்த ரேட்டுக்கு யாருனாலையும் கொடுக்கவே முடியாது. நீங்க ஹோல்சேல்ல கூட பல்கா எடுத்தா மட்டும்தான் இதை விட ரேட் ஜாஸ்தியா தாங்க இருக்கும். ஆனா இந்த ரேட்டுக்கு சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப். ஸோ நீங்க பாத்துக்கோங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே ஷார்ட் டாப்ஸ் இருக்கு, ஸ்கர்ட்ஸ்க்கு இருக்கு. ஓகேங்களா? இது வந்து நீங்க கான்ட்ராஸ்டாவும் போடலாம், இல்ல மேட்சிங்காவும் போடலாம். ஸோ இது எல்லாமே ஷார்ட் டாப் வெரைட்டி தான், ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வி நெக்ல அது ஆக்சுவலாக பிராண்டடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிவா டேகோட இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பிராண்டு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக இருக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, ஸ்கர்ட்டு நல்ல ஃபிளேர்ல இருக்கு. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்டாவோ இல்லை மேட்சிங்காவோ நீங்கள் வந்து பாட்டம் டாப் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதில் நான் சிலது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பிராண்டுங்க, லிவா டேகோட வந்துடும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஷார்ட் டாப்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பொட்டிக்லயோ இல்லை ஷோரூம்லயோ போய் வாங்குனீங்கன்னா என்ன ரேட் இருக்குமோ அதை விட ஒரே பர்சன் மட்டும்தான் இங்க. ஏன்னா இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 89 ரூபா சேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கர்ட் எல்லாமே பாருங்க, நல்ல ஃபிளேரா இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, சூப்பர் ஃபிளேர்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 89 ரூபா மட்டும்தான். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை பல வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இதில் எந்த ஸ்கர்ட் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 89 ஒன்லி. நீங்கள் வந்து டாப் வந்து கான்ட்ராஸ்டாவோ இல்லை வந்து மேட்சிங்காவோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. 89 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்கர்ட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஒரு 300 இல்லை 250ஆவது இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷனில் வெறும் 89 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே பீசஸ் தான் நிறைய இருக்கு. உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ இது மட்டும் இல்ல, ஸ்கர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்க ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுல உங்களுக்கு எது பிடிச்சாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்க சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம் 89 ரூபாய்க்கு. இல்ல பல்கா நீங்க நிறைய எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க எடுத்துக்கலாங்க. மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா இந்த ரேட்ல திரும்பி இந்த சேல் நம்ம VR ஃபேஷன்ல வரவே வராது. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு தடவை வர சேல். உங்களுக்காக தான் நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.